இந்திய அணி மற்றும் இங்கிலாந்து அணி மோதும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணியும், இரண்டாவது மற்றும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றுள்ள நிலையில் நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளரான பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. அவர் இந்த சீரீஸில் பதினேழு விக்கெட்டை எடுத்துள்ளார். அதே போல எண்பத்தி ஓரு ஓவர் வீசியுள்ளார். ஒர்க்லோட் காரணமாக பிசிசிஐ தேர்வுக்குழுவானது பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்கள். நான்காவது டெஸ்ட் போட்டியை பொறுத்து ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் பும்ரா விளையாடுவார் இல்லை விளையாட மாட்டாரா என்பது தெரியும். பும்ராவுக்கு பதிலாக முகேஷ்குமார் அல்லது ஆகாஷ்தீப் இருவருள் ஒருவர் பிளேயிங் லெவனில் இடம்பெறுவார்கள். மறுபுறம் முகமது சிராஜ் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஓய்வு அளிக்கப்பட்டு மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடி நான்கு விக்கெட்டை கைப்பற்றினார். அவர் நான்காவது டெஸ்ட் போட்டியில் சீனியர் பேசராக விளையாடுவார். கே எல் ராகுல் ஃபிட்னஸ் இஷ்யூஸ் இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்திய அணியில் முக்கிய சீனியர் வீரர்கள் இல்லாமல் இரண்டாவது மற்றும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. அதே போல நான்காவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி வெல்லுமா? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.